இந்தியா முழுவதும் தமிழ் எல்லா மக்களாலும் பேசப்பட்ட மொழி என்று அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். எனக்கு நெருக்கடி அடிக்கடி பழக்கமானதுதான். எப்போதும் நெருக்கடியை சந்தித்தவர்கள் நாங்கள். நேர நெருக்கடியாக இருக்கலாம் அல்லது வேற நெருக்கடிகளாக இருக்கலாம். இந்தியாவுடைய பொதுமொழியாக சமஸ்கிருதம் இருக்க வேண்டும் என்று அம்பேத்கர் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு என்ன உங்களுக்கு பதில் என்று கேட்கிறார். பதிலை இப்போது சொல்லுகிறோம், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மொழி மந்திரம் எங்களுக்குத்தான் சொந்தம், அதுதான் மிக முக்கியம் என்றெல்லாம் இருக்காத. புனிதமாவது புடலங்கையாவது எல்லாருக்கும் சொல்லிக் கொடுங்கள். மாணவர்களை பார்த்து ஒரு பாட்டு எழுதினார் கவிஞர், ஒரு கவிதை எழுதினார். உங்களுக்கு தெரியும், இசை அமுதில் கடிகாரம் ஓடு முன் ஓடு என்று சொன்னார். இப்போது ஆசிரியர் கடிகாரம் ஓடு முன் ஓடு என்று இப்போதை மாற்றி ஆசிரியரும் ஆக என்று அழைக்கப்பட்டாலும் கூட அவரும் கடிகாரம் ஓடு முன் ஓடு என்று காரணத்தாலே இப்போது 6:40 5:40 இருந்து 6 மணிக்கு இந்த அரங்கத்தை கொடுக்க வேண்டும். ஆகவே அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள என்னுடைய உரை முடியும் இந்த நிகழ்ச்சி. ஏனென்றால் இது போன்ற பொது அவைகளுக்கு வருகிற நேரத்தில் ஏற்பாட்டாளர்களுக்கு எவ்வித சங்கடத்தையும் கொடுக்காமல் பேசி பழக்கப்பட்ட நாகரிகம் உள்ள மக்கள் பெரியாருடைய தொண்டர்கள். அவர்களுக்கு பின்னாலே வருத்தப்படக்கூடிய மாதிரி நாங்கள் எப்போதுமே நடந்து கொள்ள மாட்டோம். காரணம், பெரியார் தொண்டர்கள். அது கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று சொன்ன நேரத்திலே கூட பெரியார் அறிவுறுத்திய ஒரு சொல், இந்த மூன்று சொற்களிலே எது மிக முக்கியம் என்று சொன்னால் கடமையை விட, கண்ணியத்தை விட கட்டுப்பாடு மிக முக்கியம். அது நேர கட்டுப்பாடாக இருந்தாலும் ஒப்புக்கொண்ட ஏற்பாடாக இருந்தாலும் அந்த வகையிலே தான் இந்த சிறப்பான இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்களுக்கு, நூல் பதிவர்களுக்கு நான் இந்த நூலை தொகுத்தவன் என்ற முறையிலும் எழுதியவன் என்ற முறையில் வந்தவர்களுக்கு முதற்கண் என்னுடைய அன்பார்ந்த நன்றியை உரித்தாக்கி கொள்ளுகிறேன். இது அறிவார்ந்த அரங்கம். ஆகவே இது பெரிய அளவிற்கு புத்தகங்கள் மனிதர்களை மாற்றுகின்றன, புரட்சிகரமாக இருக்கிறது. பெரியார் அவர்கள் இந்த புத்தகத்தை அறிவாயுதங்களாக கருதி அவர்கள் வெளியிட்டார்கள். அந்த வகையில் அன்பர்களே, இன்றைக்கு வெளியிடக்கூடிய ஒரு புத்தகம் குறுகிய நேரத்தில் சிறப்பாக சொல்ல வேண்டும். சிந்துவெளி நாகரிகம் திராவிடர் நாகரிகமே என்று இருக்கிறது. ஒரு இனம் அதனுடைய அடையாளத்தை இழக்கவே கூடாது. மொழி எப்படி ஒரு இனத்தினுடைய வாழ்வுக்கு மிக முக்கியமோ அதுபோலத்தான் அந்த இனத்தினுடைய அடையாளம் என்ன என்பதை நாம் அறிவதற்கு முன்னாலே மேலை நாட்டவர்கள் அறிந்து நமக்கு அடையாளப்படுத்தி இருக்கிறார்களே, அவர்களுக்கு ஆயிரம் ஆயிரம் நன்றி செலுத்தி மார்ஷல்களை வாழ்த்துவோம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த வாய்ப்புகளிலே இருக்கிறது. மிகப்பெரிய அளவு ஒரு நூற்றாண்டு, அது முதல் நன்றி அவர்களுக்கு. ஆனால் இவைகளெல்லாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய அளவிற்கு இந்த நூற்றாண்டை கொண்டாடுவோம். நன்றி உணர்ச்சி, நன்றி மறப்பது நன்றன்று என்ற குறள் வாழ்க்கை நம்முடைய குடி வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்பதை காட்டுவதற்கான ஒரு திராவிட மாடல் ஆட்சி, அதனுடைய முதல்வர் இருக்கிற காரணத்தால் தான் அந்த மார்ஷலுக்கு இப்போது சிலை திறந்து வைப்போம் நன்றி உணர்ச்சியுடைய அடையாளமாக என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வெறும் புத்தகம் மட்டுமல்ல, மீட்டெடுத்தது வெறும் நாகரிகம் மட்டுமல்ல, மறைந்து கொண்டிருக்கிற தமிழருடைய நன்றியும் கூட என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பாக இன்றைக்கு நேற்று அதை பெரிய விழாவை எடுத்தார்கள். இதிலே மிகப்பெரிய அளவிற்கு இந்த செய்திகள் இருக்கின்றன. இது சாதாரண அறிஞர் பெருமக்கள், ஆய்வாளர் பாலகிருஷ்ணன் அவர்கள், அதே போல தொல் இயல் ஆய்வாளர் அமர்நாத் ராமகிருஷ்ணா அவர்கள், பேராசிரியர் கருணானந்தன் அவர்கள் மற்றும் நான் இதை பேசிய அந்த நூற்றாண்டு விழா துவக்கம் இது ஒரு நூல். ஆனால் இந்த நூலுக்கு அடித்தளம் என்னவென்பதை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். அதை மீண்டும் மீண்டும் விரிவாக சொல்லலாம் காலத்தின் நெருக்கடியினாலே. நமக்கெல்லாம் கிடைக்காத அங்கேதான் போய் பார்க்க வேண்டும். எப்படிப்பட்டது சிந்துவெளி நாகரிகம், எப்படிப்பட்ட நாகரிகத்தை எப்படியெல்லாம் மறுதளித்து திடீர்னு இல்லாத சரஸ்வதியை கொண்டு வந்து உள்ளே நுழைக்கின்றார்கள். ஒரு ஆபத்து, சாதாரண ஆபத்து அல்ல நண்பர்களே. தந்தை பெரியார் சொன்ன செய்தியை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். தந்தை பெரியார் எப்போதுமே முன்னோக்குள்ளவர்கள். அதை ஐநா கலாச்சார அமைப்பே, பண்பாட்டு அமைப்பே அழகாக சொன்னார்கள். The prophet of the new age என்று சொன்னார்கள். மிக முக்கியமாக அதுபோன்று அவர்கள் சிறப்பாக காட்டுகின்ற வகையிலே தான் என்ன வரும் என்பதை அவர்கள் எடுத்துச் சொன்னபோது சொன்னார்கள். படையெடுப்புகளிலேயே மிக மிக ஆபத்தான படையெடுப்பு எது என்று சொன்னால், ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு போறதல்ல, மிகப்பெரிய ஆபத்தான படையெடுப்பு என்பதற்கு பண்பாட்டு படையெடுப்பு என்று சொன்னார்கள். அந்த பண்பாட்டு படையெடுப்பு வந்த நேரத்தில் முதலில் அவர்கள் வெற்றி பெறுவது எதிலே என்று சொன்னால், இருப்பதை அழிப்பது, அழிக்க முடியாததை திரிப்பது.
திரிப்பதை மறப்பது, இன்னும் கேட்டால் முடிந்தால் திருடுவது, இது அத்தனையும் திரிபுவாதம், திருட்டுவாதம் இவைகளெல்லாம் செய்வார்கள். அதுதான் அந்த நாகரிகத்தை சரஸ்வதி நாகரிகம், வேதகால நாகரிகம் என்று இல்லாத சரஸ்வதி, கண்டுபிடிக்க முடியாத வேதங்கள், எல்லோரும் படிக்கக்கூடாது, படித்தால் நாங்கள் மட்டுமே படிக்க வேண்டும், இது வேத வாக்கு என்று சொன்னால் அடைபட வேண்டும் என்று சொல்லியிருந்த ஒரு மனதில் பூடப்பட்ட விலங்குகள். எனவே தான் அரசியல் படையெடுப்பை முறியடித்து காட்டலாம். பொருளாதார படையெடுப்பு தந்தை பெரியார் சொன்ன உதாரணத்தை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நினைவூட்டுகின்றோம். கையிலே போட்ட விலங்கு அது தெரியும், கண்ணுக்கு உடைக்கலாம். காலிலே போட்ட விலங்கு அரசியல். ஆனால் பண்பாட்டு படையெடுப்பு இருக்கிறத, அது மூளையில் போட்ட விலங்கு, அதை உடைப்பதற்கு பெரியார் என்ற சம்மத்தியால் கருவியால் மட்டும்தான் முடிவுன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு மிக லாவகமாக செய்ய வேண்டும். மூளைக்கும் பழுது ஏற்படக்கூடாது, விலங்குகளும் உடைக்கப்பட வேண்டும். அந்த வகையிலே தான் அதனுடைய அடிப்படையை இப்போது புரிந்து கொண்டு மற்றவர்கள் நம்மவர்கள் அதை புரிந்து கொள்ளாவிட்டாலும் கூட வெளியிலிருந்து வந்தவர்கள் அவர்கள் அறிவாளிகள் பார்த்து வியந்திருக்கிறார். இப்படி ஒரு நாகரிகம், நகர்ப்புற நாகரிகம், சிவிலைசேஷன் என்ற சொல் இருக்கிறதே, அந்த சொல்லே கூட மூலாதார ஆராய்ச்சியிலே சிட்டி சிவிலைசேஷன் என்றுதான் ஆய்வு வந்திருக்கிறது என்று ஒரு நீண்ட ஆராய்ச்சி இருக்கிறது. அப்படிப்பட்ட வகையிலே அங்கே நாம் போய் அகம் மொகஞ்சதாரோ ஹாரப்பா அங்கே போய் பார்க்கலாம் என்று சொல்வதை விட இங்கே ஒரு அரிய வாய்ப்பு, அதை திராவிட மாடல் ஆட்சி இருக்கிற காரணத்தால் தான் கிடைத்தார்கள். நம்முடைய தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற கீழடி நாகரிகம் அதை நன்றாக விளக்கி இருக்கிறார்கள். சிந்துவெளி நாகரிகம் அங்கேதான் இருக்க நினைக்காதீர்கள். ஒரு நீண்ட பாரம்பரியமாக இருக்கிற அந்த நாகரிகத்திற்கு எல்லை இல்லை, மானிட பரப்பு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறது. அதுதான் இது என்று சொன்னார். அந்த எழுத்துக்கள் இன்னமும் கூட அதற்காக நேற்று கூட பரிசளிப்போம், தெளிவாக 1 மில்லியன் பரிசளிப்போம் என்று நம்முடைய முதல்வர் அவர்கள் நேற்று அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் அந்த மொழியை கூட அம்பேத்கர் அவர்கள் ஒரு வகையிலே சொல்கிற போது இரண்டையும் இணைத்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் சில தரவுகளை மட்டும் முடிக்கிறார்கள், மிக முக்கியமான சில ஆய்வுகளை பார்க்கிறார்கள். அப்படிப்பட்ட ஆய்வுகள் நிறைய இருக்கிறது என்பதை நேற்று ஒரு நூல் மூலமாக அறிவித்திருக்கிறார்கள். Indus science and crafty marks and crafty marks of Tamil Nadu என்று சொல்லி எ மார்போலாஜிக்கல் ஸ்டடி என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமாக நேற்று நம்முடைய முதல்வர் அவர்கள் நேற்று முன்தினம் இங்கே சென்னையிலே சிறப்பாக வெளியிட்டார்கள். ஒரு உலக கருத்தரங்கமாக அறிந்த ஆய்வகங்கள், ஆய்வாளர்கள், வரலாற்று ஆசிரியர்கள், தொல்லியல் துறையின் சார்பாக மிக சிறப்பாக நடந்திருக்கிறது. அதை இந்த அவை, இது அறிவார்ந்த அவை, இது ஒரு கட்சியின் சார்பிலே அல்ல, இது ஒரு கருத்தின் சார்பிலே அல்ல, இது ஒரு அறிவார்ந்த அவை. பல கருத்துக்கள் உடையவர்கள் இங்கே நீங்கள் வந்திருக்கிறீர்கள். உங்கள் சிந்தனைக்கு இதை முன்வைக்கிறோம். தயவு செய்து உண்மையாகவே இதற்கு என்னென்ன ஆதாரங்கள் என்றால் வெறும் விருப்பத்தினால் அல்ல, நம்முடைய விருப்பங்கள் காரணமாக இது எங்கள் நாகரிகம், எங்கள் நாகரிகம் திராவிட நாகரிகம் என்று சான்றே இல்லாமல் நாம் இங்கே வேகமாக பிரகடனப்படுத்தவில்லை. சான்றுகள், ஆதாரங்கள், தொல்லியல் தொடர்புகள் இவைகளெல்லாம் இருக்கின்றன என்பதற்கு கே. ராஜன் அண்ட் சிவானந்தம் என்று சொல்லக்கூடிய இடத்துல தமிழ்நாடு தொல்லியல் துறை அரசு அவர்கள் வெளியிட்டு இங்கே சிறப்பாக முதலமைச்சருடைய முன்னாலே அவர்களே நேற்று முன்தினம் வெளியிட்ட ஒரு ஆங்கிலம் விரைவில் தமிழிலே வரும். எப்படி கீழடி நாகரிகம் வரையிலே அது தொடர்ந்து வந்திருக்கிறது என்பதற்கு அடையாளமாகத்தான் இங்கே நாம் பார்க்கலாம். எனவே நண்பர்களே, நீங்கள் உங்களுடைய குழந்தைகள், குடும்பங்கள் இவைகளெல்லாம் மீண்டும் மீண்டும் அந்த திருவிழாக்களுக்கே போக வேண்டும். மீண்டும் மீண்டும் அந்த சங்கரை நினைத்து பார்க்காமல் ஒரு பண்பாட்டு மாற்றத்தை பண்ணுங்கள். நிறைய நீங்கள் எங்கே பார்க்க வேண்டும் என்றால் செல்ல வேண்டியது குடும்பத்தோடு கீழடி பக்கம் போகுங்கள். அதுதான் கீழடி நாகரிகத்தை சொல்லிக் கொடுங்கள் குழந்தைகளுக்கு. இதுதான் நம்முடைய புராதன மிகப்பெரிய பழைய நாகரிகம் என்று, இதுதான் திராவிட நாகரிகம் என்று மிக தெளிவாக எடுத்து சொல்லுங்கள். மொழியிலே அப்படி வருகிற நேரத்திலே தான் ஒன்றை சொல்லியாக வேண்டும். டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு பெரிய எல்லா துறைகளிலும் அவர் தலை சிறந்தவர். அதனால்தான் அம்பேத்கர் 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 சொல்லுகிறீர்கள் என்று பலருக்கு வியப்பாக சொல்லித்தான் தர வேண்டும். ஏனென்றால் காற்று காற்று மூச்சு காற்று என்று ஏன் கேட்கிறோம்? அது சுவாசக்க வைத்திருக்கிறது. ஆகவேதான் சுவாசப்பை ரொம்ப மிக முக்கியம். எனவே புதிய நோய்கள் வந்தால் கூட கவனமாக இருங்கள், இப்போது அச்சுறுத்தல்கள் இருந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லக்கூடிய காலகட்டத்திலே இந்த நிலை இருக்கிறது. ஆகவே சொல்லும்போது அவர் Who are the untouchables, why they are untouchables என்ற அந்த புத்தகத்திலே ஆய்வுகளை செய்கிற நேரத்திலே அம்பேத்கர் அவர்கள் நீண்ட நாட்களுக்கு முன்னாலே ஒரு அருமையான ஒரு ஆய்வுரை கருத்தை சொல்லியிருக்கிறார். இந்தியா முழுவதும் தமிழ் எல்லா மக்களாலும் பேசப்பட்ட மொழி என்று அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். மிகப்பெரிய அளவுக்கு பல பகுதிகளிலே நாகர் மொழி என்றாலும் தமிழ் நாகர் என்று ஒரு பகுதியிலே பயன்பெற்றிருக்கிறது என்று அங்கே சொல்லியிருக்கிறார்கள். அதனுடைய தாக்கம் அங்கே நாகாலாந்து, இங்கே நாகப்பட்டினம் உண்டு, நாக கோயில் உண்டு, எல்லா பகுதிகளிலும் உண்டு. இப்படி ஆய்வுகளுக்கு ஏராளமாக வாய்ப்பு உண்டு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இதையெல்லாம் எடுத்து சொல்லி இந்த மொழி நாகரிகம், அதுவும் கோட்டைகள், கொத்தளங்கள், நல்ல நாகரிகங்கள், அதை விட சாக்கடைகள் என்று சொல்லக்கூடிய கழிவு நீர் ஓடக்கூடிய அளவிற்கு நகர்ப்புறங்கள் இருக்கின்றன. இந்த காலகட்டம் ஆரியர் வருகைக்கு முன்னாலே என்பதையெல்லாம் மார்ஷல் போன்றவர்கள் மற்றும் சொல்லி இருக்கிறார்கள். திராவிடன் என்று சொல்கிற நேரத்தில் நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே பேசுகிற நேரத்தில் சிறப்பாக ஒன்றை பழைய காலத்தை எடுத்து சொன்னார்கள். அவர்களை அழைத்து கூட்டங்கள் நடத்திய போது I come from a Dravidian from Greece என்று சொன்னார்கள் சொல்லி கிரேக்கத்தில் இருந்த ஒரு திராவிடன் வந்திருக்கிறேன் என்று ஃபாதர் ஈரா சொன்னார் என்று சொன்னார்கள். ஆக இப்படி ஒரு வரலாறு உண்டு. எனவே இப்படிப்பட்ட ஒரு வரலாற்றை உள்ளடக்கி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் இந்த புத்தகம் அறிஞர் பெருமக்கள் பாலகிருஷ்ணன் IAS போன்றவர்கள், அமர்நாத் போன்றவர்கள், கருணானந்தம் போன்றவர்கள் எழுதிய புத்தகத்தை நீங்கள் வாங்குங்கள், படியுங்கள். இன்னொன்று, இதே நேரத்தில் ஒன்றை சொல்லி நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. எனக்கு நெருக்கடி அடிக்கடி பழக்கமானதுதான். எப்போதும் நெருக்கடியை சந்தித்தவர்கள் நாங்கள். நேர நெருக்கடியாக இருக்கலாம் அல்லது வேற நெருக்கடிகளாக இருக்கலாம். எல்லா நெருக்கடியும் எப்படி சந்திப்பது என்பதை சொல்லிக் கொடுத்த ஆசான் அறிவாசான் தந்தை பெரியார். ஆகவே அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே முடிக்க வேண்டும். அதற்காக ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். அப்படி சொன்ன உடனே உடனே இப்போ என்ன செய்கிறார்கள் என்றால், புதிய புதிய அம்பேத்கர் காதலர்கள் கிளம்பி இருக்கிறார். இப்போது முகமூடி போட்டுக்கொண்டு அவர் கேட்கிறார்கள், என்ன தமிழ் இவ்வளவு பெரிய சிறப்பு என்றால் சொன்னார்களே, அம்பேத்கர் சொன்ன இன்னொரு கருத்து தெரியுமா உங்களுக்கு? என்ன தெரியுமா? இந்தியாவுடைய பொதுமொழியாக சமஸ்கிருதம் இருக்க வேண்டும் என்று அம்பேத்கர் சொல்லி இருக்கிறாரு, அதுக்கு என்ன உங்களுக்கு பதில் என்று கேட்கிறார்கள். பதிலை இப்போது சொல்லுகிறோம், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அம்பேத்கர் சொன்னார், அதை மறுக்கவில்லை. ஏன் சொன்னார்? அதை ஒரு பூச்சாண்டி காட்டி, இது புனித மொழி, இது புனித மொழி, மந்திரம் எங்களுக்குத்தான் சொந்தம், அதுதான் மிக முக்கியம் என்றெல்லாம் இருக்காத, புனிதமாவது புடலங்கையாவது எல்லாருக்கும் சொல்லிக் கொடுங்கள், அதை பற்றி கவலையே இல்லை என்று சொல்லி இந்த புனிதம் என்ற கட்டுரைக்கு எப்படி அனைவரும் சாத அர்ச்சகராகலாம் என்று சொன்னால் அதில் மிகப்பெரிய அளவிற்கு உள்ளே இருக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதுதான் மிக முக்கியம். எல்லாரும் படிக்காங்கிறது அதனுடைய பெரிய கருத்து இல்லை. படித்தாதான் அது எவ்வளவு வேதம் இருக்கிறது என்று தெரிந்து கொள்வீர்கள். அதில் வேதம் என்பது வேதத்தை அடிப்படையாக கொண்டு தெரிந்து கொள்ளலாம். அதை வந்து பூட்டி பூட்டி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று அந்த கோணத்திலே சொன்னார். ஒவ்வொரு கட்டத்திலே உரிமை போருக்கு வரும்போது சொல்வார்கள். கோயில் நுழைவு என்று சொன்ன நேரத்தில் சொல்லிவிட்டு அடுத்த கட்டத்திலே சொன்னார்கள். அது சிலரை பாதுகாப்பதற்கு சொல்கிற நேரத்தில் அதோடு முடிந்தது. அதே போன்ற விளக்கம்தான் அவர்கள் சொல்லியிருந்தால் இந்த கருத்திலே தான் சொல்லி இருக்க முடியுமே தவிர வேறு இருக்க முடியாது. ஆகவேதான் நண்பர்களே, நம்முடைய அடையாளத்தை மறந்து விடாதீர்கள். ஒரு இனம் தன்னுடைய அடையாளத்தை இழந்து விட்டால், தன்னுடைய மொழியை மறந்து விட்டால், அல்லது பண்பாட்டை தொடர்ந்து விட்டால் அதற்கு வேறு வழியே கிடையாது. அதை நினைவூட்டி இப்போது நல்ல காற்று வீசுகிறது, நல்ல வாய்ப்பு. இதை அடையாளம் 100 ஆண்டுகளுக்கு முன்னாலே சொன்னதை மாற்றி வேதகால நாகரிகம் என்றெல்லாம் சொல்லி இல்லாத சரஸ்வதி நாகரிகம் என்று சொல்லி மாற்றி, இல்லை இது திராவிட நாகரிகம்தான், இந்த நாகரிகத்துக்கு ஆதாரங்கள் உண்டு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு சான்றுகள் எங்கே என்று கேட்டால் ஆய்வடைந்த அறிஞர்கள் சான்றுகளை சான்றுகளுக்கு மேலே தந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே புத்தகத்தை வாங்குங்கள், படியுங்கள், பரப்புங்கள். உங்கள் அகம் புத்தகமாக ஆகும். அதுவரையிலே அது வேறு வகையாக இருந்தது. எனவே புத்தகம் புத்தாக்கமாக இருக்கட்டும், பொலிவோடு இருக்கட்டும். அனைவருக்கும் பொங்கல் நல் வாழ்த்துக்கள், தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள். உங்கள் வீடுகளிலே பூஜை அறை முக்கியம் அல்ல, புத்தக அலமாரிதான் மிக முக்கியம். அதுவும் பகுத்தறிவு புத்தகங்களை வாங்குங்கள். அதன் மூலம் உங்களை உயர்த்தி கொள்ளுங்கள், உங்கள் தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள், வளருங்கள், வாழ்த்துங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வளர்க பண்பாட்டு வெற்றி. நன்றி, வணக்கம்.